ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான சில டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த டேப் இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா எடுக்க ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இது நல்லா வந்து நல்லா ஒட்டி போயிருக்கனால இதை வந்து எடுக்க ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் எடுத்து அதை இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி லாஸ்ட்டாக ஒட்டிட்டோம் அப்படின்னா, இப்படி ஒட்டிட்டோம் அப்படின்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. ஸோ இதை எப்படி ஒட்டணும் அப்படின்னா, ஸோ இப்படி ஒட்டும்போது அது பார்த்தீங்கன்னா அப்பயுமே எடுக்க ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் இதை ஒட்டுறப்ப கொஞ்சம் பார்த்து ஒட்டுங்க. இந்த மாதிரி நல்லா லாஸ்ட்டாக ஒட்டிட்டீங்க அப்படின்னா ஸோ எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் தள்ளி ஒட்டினா கூட எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒட்டிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காய் சீவுறதெல்லாம் இருக்குல்ல, இதில் வந்து நிறைய மாடலில் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து சம்டைம்ஸ் வந்து சீவாது இல்லையா? ஸோ வலிக்கு வலிக்கிட்டு போகும், காயெல்லாம் சீவ முடியாமல். ஸோ அதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் அகல் விளக்கு இருக்கு இல்லையா? ஸோ அகல் விளக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை இப்படி பேக் சைடு திருப்பிட்டு இதை நல்லா அப்படியே சீச்சு விட்டோம் அப்படின்னா ஸோ இது எல்லாமே வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லாவே ஷார்ப்பாயிடும். ஸோ இப்போ வந்து காயெல்லாம் சீவுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா வரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா காய் சீவுறது சீக்கிரத்துலேயே வந்து நம்மளுக்கு போயிடும். ஸோ இப்படி பண்ணும்போது அவ்வளோ சீக்கிரம் போகாது. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா அகல் விளக்கு இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து சாமி தட்டில் வச்சுட்டு அப்படியே டேரெக்டாக சூடம் பொருத்தி வைக்கிறது அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு அந்த தட்டு வந்து ஃபுல்லாகவே கருப்பாயிரும். ஸோ அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே நம்மளுக்கு டைம் எடுக்கும். ஸோ அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு விளக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம், எக்ஸ்ட்ரா இருக்கும்போது இந்த மாதிரி விளக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கும். இதை வந்து இப்போ நம்ம பொருத்திட்டு ஸோ அப்படியே விட்டுறலாம். ஸோ தட்டும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கரை பிடிக்காது. இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சாம்பிராணி பொருத்துகிறோம் அப்படின்னா அந்த அதுக்கு கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன தட்டை அந்த மாதிரி வைக்காமல் இந்த மாதிரி நம்ம அகல் விளக்குலேயே வந்து நம்ம சாம்பிராணி வச்சுட்டோம் அப்படின்னா அதோட துகள் எல்லாமே அதிலே விழுந்துடும். நம்ம எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே ஏற்கனவே தெரியும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தெரியாதவங்களுக்கு இந்த டிப்ஸ் ஓரளவுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் வந்து கண்டிப்பாக ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது முடிஞ்சிருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் மட்டும்தான் இருக்கும். ஸோ வேறு எந்த இதுலேயுமே வந்து பட்டிருக்காது அந்த கருப்பாக இருக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாம்பிராணியும் பொருத்தி நம்ம இதில் வச்சுட்டோம் அப்படின்னா ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இப்போ சின்ன சின்ன குட்டி குட்டி பூச்சிலாம் இருக்குது கிச்சனில் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு சாம்பிராணி பொருத்திட்டு ஸோ ஓரமாக வச்சுட்டிங்க அப்படின்னா ஸோ அந்த பூச்சி எல்லாமே சீக்கிரமாகவே போயிடும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.